இங்க நடக்கிற இந்த பூமியில நடக்கிற சில விஷயங்களுக்கு நம்ம சொல்லுவோம், கடவுளாலதான் கடவுள் ஒண்ணு காப்பாத்தணும் அப்படிம்போம். சகோதரர் சொன்னாரு, லட்சக்கணக்கான நபிகள் தூதர் பிறந்திருக்கார், அதில் கடைசியா வந்தவர் நபிகள் நாயகம் சொன்னாரு. நபிகள் நாயகத்துக்கு அப்புறம் அவரை போல ஒருத்தர் நல்ல மனிதர், சிறந்த மனிதர் பார்க்க வேண்டும் என்ற ஆவல் எனக்குள்ளது. அப்படி ஒருத்தர் இருக்காரா? உங்களால் காண முடிஞ்சதா? ஏன்னா இந்த பூமிக்கு இந்த நாட்டுக்கு தேவை என்பதால் இந்த கேள்வி.
நல்ல அருமையான ஒரு கேள்வியை சகோதரர் அவர்கள் எழுப்பியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதுவர் அனுப்பியிருக்கிறார், இறைவன் அனுப்பியிருக்கிறான் என்று சொன்னால், நபிகள் நாயகத்திற்கு பிறகு ஏன் ஒரு தூதுவர் வரவில்லை? அல்லது நபிகள் நாயகத்திற்கு பிறகு உலகத்தில் இறைவன் நல்லவர்களை படைக்கவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். இன்னொரு அவர்கள் ஆசை என்னவென்று சொன்னால், நபிகளார் காலத்தில் நாம் வாழ முடியவில்லை, இந்த காலத்தில் வாழ்கிறோம், இப்படி ஒரு நல்லவரை நம்முடைய காலத்தில் பார்க்க முடியுமா என்ற அந்த ஒரு ஏக்கத்தையும் சகோதரர் அவர்கள் இந்த கேள்வியின் வாயிலாக வைத்திருக்கின்றார்கள். உண்மையான ஒரு ஏக்கம்தான். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் இறைவன் இறை தூதர்களை அனுப்பினான். அதுபோல இறைவன் அனுப்பிய தூதர்களில் இறுதி தூதுவர் என்று இறைவனால் முத்திரை குத்தப்பட்ட ஹாத்தமன் நபி என்று சொல்லக்கூடிய முகமது நபி அவருடன் இந்த தூதுத்துவ பணியை நிறுத்தி கொண்டான். அப்படி என்றால் கேட்கலாம், இறைவன் ரொம்ப டயர்ட் ஆயிட்டானா தூதர்களை அனுப்பி அனுப்பி என்ற ஒரு கேள்வி கேட்கலாம். இல்லை, இந்த காலத்திற்கு தேவையான வழிகாட்டுதல்கள் அனைத்தையும் உள்ளடக்கி இந்த திருக்குரான் என்று சொல்லக்கூடிய இந்த வேதத்தை அனுப்பிவிட்டு இறைவன் சொல்கின்றான், இது உலக மக்கள் அனைவருக்கும் உரிய நல்லுரை. இந்த நபிமா நபிகள் நாயகத்திற்கு இந்த இருபத்தி மூன்று ஆண்டு காலத்தில் அனுப்பப்பட்ட இந்த வேதம் உலகம் உள்ள வரைக்கும் உள்ள மக்களுக்குண்ட பிரச்சனைகளுக்கு தீர்ப்பதற்கு இது போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு, இந்த பணியை யார் செய்வது என்று சொன்னால், முகமது நபிகளாருக்கு பின்னால் அவரை கொண்டு ஈமான் கொண்ட நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த பணியை செய்ய வேண்டும். ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த பணியை செய்தாக வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இங்கே உங்கள் முன்னால் நின்று நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இப்ப இந்த குரான் வந்து பொருந்து, இந்த குரான் இந்த காலத்திற்கு பொருந்துமா என்ற கேள்வி கேட்டாலே உங்களுக்கு அந்த கேள்விக்கும் விடை கிடைத்திடும். ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகிவிட்ட இந்த குரான். ஆனால் இன்றைக்கும் இந்த குரானில் ஒரு புள்ளி கூட மாற்றப்படவில்லை. மாற்றப்படவில்லை என்பது அதிசயம் அல்ல, மாற்றம் தேவையில்லை என்பதுதான் அதிசயம். இந்த குரான் எல்லாவற்றிற்கும் வழிகாட்டி இருக்கின்றது. ஒரு மாற்றம் தேவை என்று யாராலும் எந்த காலத்திலும் சொல்லப்பட்டதில்லை. இந்த திருக்குரானை நீங்கள் படித்து பார்த்தால் ஒரு கேள்வி எழலாம், நாங்க எப்படி படிக்கலாமா என்று சொன்னால், உலகம் முழுவதும் இறைவன் ஒரே இறைவன் என்று சொன்னால், மனித குலம் அனைத்தையும் படைத்தவன் ஒரே இறைவன் என்று சொன்னால், அவன் அனுப்பிய இந்த வேதம் உலக மக்கள் அனைவருக்கும் உரியது, முஸ்லிம்களுக்கு உண்டான வேதம் என்று சொன்னால் அந்த முஸ்லிம் பொய் சொல்கிறார் என்று அர்த்தம். இது எங்களுக்கான வேதம் அல்ல.
இது உலக மக்கள் அனைவருக்கும் உரிய நல்லுபதேசம் என்று வேறில்லை. எல்லாருக்கும் இதில் எனக்கு இந்த திருக்குரானில் எவ்வளவு உரிமையும் பங்கும் இருக்கிறதோ அதே அளவு பங்கும் உரிமையும் உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் படிக்கலாம், இந்த குரானை படித்து பார்த்து நீங்கள் புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கையினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு காட்டுகிறது, வழிகாட்டுதலை வழங்குகிறது. இன்றைக்கு வரைக்கும் எந்த மாற்றத்தையும் வேண்டி நிற்கவில்லை. இந்த குரான் என்னைக்குமே வந்து மாற்றம் தேவையில்லை. உலகத்தில் உள்ள எல்லா பகுதி மக்களுக்கும் இதில் தீர்வு தருகிறது, எல்லா காலகட்டத்திற்கும் இது தீர்வு தருகிறது. இந்த கடந்த காலமும் சரி, இந்த காலமும் சரி, இனி வரக்கூடிய காலத்திற்கும் போதுமான அளவு வழிகாட்டுதல்களை இறைவன் இந்த திருமறையின் மூலமாக வழங்கியிருக்கின்றான். இது விரிவான ஒரு தலைப்பாகவே பேச வேண்டும். சுருக்கமாக நான் புரிந்து கொள்வதற்காக சொல்கின்றேன். இந்த திருக்குரானை நீங்கள் படித்து பார்த்தால் திருக்குரான் சவால் விடுகிறது. இதே போன்ற ஒரே ஒரு வசனத்தையாவது இந்த உலக மக்கள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கிவிட முடியுமா என்ற ஒரு சவாலை இது உள்ளே உள்ளாக உள்ளடக்கி இருக்கின்றது. ஆக எல்லா காலத்திற்கும் உண்டான வழிகாட்டுதல் வந்து இருக்கின்றது. புறச்சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம். இன்றைக்கு போன கடந்த தலைமுறை வேறு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கலாம். இப்ப நாம வேற மாதிரி ட்ரெஸ் பண்றோம். ஜீன்ஸ், அது இந்த ட்ரெஸ்ஸுடைய ஸ்ட்ரக்சர் மாறி இருக்கிறதே தவிர ஆடை அணிய வேண்டும் என்ற அந்த அடிப்படை மாறவில்லை. ஆக புறக்காரணிகள் மாறி இருக்கிறதே தவிர அடிப்படை மாறவில்லை. எனவே இஸ்லாம் அடிப்படைக்கான விளக்கங்களை கொடுக்கிறது. இது காலம் கடந்து நிற்கும் என்பதனால் இறை தூதரை இறைவன் நபிகளாருடன் இறுதி தூதர் என்று இறைவனே சொல்லி அந்த தூதுத்துவ பணியை நிறைவு செய்து விட்டான். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த பணியை செய்து கொள்ள வேண்டும். ஆனால் உலகத்தில் நல்லவர்களுக்கு பஞ்சமா என்று சொன்னால் இல்லை. இன்றைக்கும் நான் சொன்ன கோரக்பூரில் ஒரு எழுபத்தி ரெண்டு குழந்தைகள் வந்து ஒரு சில நாட்களில் ஆக்சிஜன் இல்லாமல் செத்து போயிருக்கின்றன. ஆனால் அங்கேயும் ஒரு டாக்டர், ஒரு மருத்துவர் தன்னுடைய சொந்த பணத்திலே கார்ல போய் இரவு பகலாக வேடி வாங்கி வந்து அந்த குழந்தைகளை காப்பாற்ற அவர் முனைந்திருக்கின்றார். அப்படிப்பட்ட நல்லவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது முஸ்லிம்களில் மட்டும் எல்லா சமுதாயத்திலும் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நல்ல மனிதர்களுக்கு ஆனால் என்ன என்று சொன்னால் தீமைகள் பெருகிவிட்டது, நல்லவர்கள் குறைந்து விட்டார்கள். ஆக இந்த நல்லவர்களை உருவாக்குவதற்காகத்தான் இது போன்ற சந்திப்புகள். நல்லவர்கள் சந்திக்க வேண்டும், நல்லவர்கள் தங்களுடைய நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெறுப்பை விதைக்கக்கூடிய காலம் இது. ஒருவர் ஒருவர் நீ வேறு, அவர் வேறு, அவன் ஜாதி வேற, இவன் மதம் வேறு என்று சொல்லும் மதத்தாலும் இனத்தாலும் குலத்தாலும் நிறத்தாலும் பிரிவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நாம் பிடிக்கக்கூடிய அழைப்பு, நாம் எல்லோரும் இறைவனுடைய படைப்புகள், இறைவனுடைய அடிமைகள், எல்லோரும் ஒன்றிணைவோம் வாருங்கள். வெறுப்புக்கு பதில் வெறுப்பு அல்ல, வெறுப்புக்கு பதில் அன்பு. அன்பை கொண்டு நாங்கள் இந்த உலகத்தை வெல்லுவோம். யார் மீதும் எங்களுக்கு எந்த வெறுப்பும் இல்லை, எந்த பகையும் இல்லை, எந்த புகாரும் இல்லை. நாம் எல்லோரும் ஒன்றிணைந்து அண்ணன் தம்பிகளாக, தாய் ஒரு தாய் பிள்ளைகளாக நாம் பழக வேண்டும் என்ற அந்த அடிப்படை தத்துவத்தை தான் நான் இங்கே ஒரே சமுதாயம் என்ற அந்த பகுதியிலே நான் குறிப்பிட்டு காட்டியிருக்கேன். ஆக நல்லவர்களுக்கு இன்றைக்கு பஞ்சம் இருப்பது என்ன உண்மைதான். ஆனால் நல்லவர்கள் முற்றிலுமாக இந்த உலகத்திலிருந்து எடுக்க எடுபட்டு போய்விடல. அவர்களும் இந்த உலகத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள்.